Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் September first two thousand twenty five Nifty, bank Nifty எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் வந்திருக்கு. எஸ்டர்டே வீடியோலேயே நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம், நிஃப்டியில் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்திருக்கு. Head and shoulder pattern activate ஆகணும்னா twenty four thousand three forty கீழே டெசசிவ் கேண்டில் க்ளோஸ் வரணும். அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் ஆச்சுன்னா டவுன் ட்ரெண்ட் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி இல்லைனா நியர் டு டிமாண்ட் ஜோனில் இருக்கனால ஃப்ளாட் ஓப்பனிங் வந்துச்சுன்னா அங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திருப்பி இந்த சேனல் பேட்டர்னுக்குள்ளே வந்து ட்ரேட் ஆகும்னு சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக அதுதான் நடந்திருக்கு. டிமாண்ட் ஜோனில் எகைன் சப்போர்ட் எடுத்திருக்கு. இன்றைக்கி nifty ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்தே பார்டர் மார்க்கெட் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. For example auto sector, non energy mineral sector, அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா Bajaj Auto, Eicher Motor, M and M, Tata Motors, Hero Motor Corp எல்லாமே த்ரீ ப்ளஸ் மேலே அப்பில் க்ளோஸ் ஆயிருக்கு. UltraTech cement, Hindalco, J S W grain, Grasim, Tata ஸ்டீல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்டர் மார்க்கெட் நல்லா பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியுமே அகைன் ரெக்கவரி ஆக ஆரம்பிச்சிச்சு. பேங்க் நிஃப்டியும் சப்போர்ட் பண்ணனால nifty வந்து நல்லா கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பயாஸில் வந்து நல்லா கிளியராக க்ளோஸ் ஆயிருக்கு. Disclaimer, I am not a S E B registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இன்றைக்கான F I data and D I datas பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ் பொறுத்த வரைக்கும் கேஷ் மார்க்கெட்டில் செல்லிங்கில் தான் இருக்காங்க, ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது கோடி. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் கேஷ் மார்க்கெட்டில் நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி பையிங்கில் இருக்காங்க. லாஸ்ட் டூ டேஸாக பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் வந்து மார்க்கெட்டில் ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோஸ் மேலே பை பண்ணியிருக்காங்க. இண்டெக்ஸ் ஆப்ஷனில் எஃப்ஐஎஸ் வந்து செல்லிங்கில் இருக்காங்க, பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு கோடி. ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் வந்து பாசிட்டிவ்ல இருக்காங்க, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. stock ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருக்காங்க, முந்நூற்றி எழுபத்தேழு கோடி. stock ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு கோடி பையிங்கில் இருக்காங்க. ஆக மொத்தம் எஃப்ஐஎஸ் வந்து கேஷ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் செல்லிங்கில் இருக்காங்க. இது என்னோட டெலிகிராம் சேனல், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடு trading இன்ஸ்டியூட் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதர் சேனல் பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணணுன்னா நான் டெலிகிராம் சேனல் மேலே பின் பண்ணியிருக்கேன். அதில் வந்து யூடியூப் சேனல் இருக்குது, வாட்ஸ்அப் சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் டெலிகிராம் சேனல். இது மூணுலையுமே சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. option buying கிளாஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இதோட சிலபஸ் வந்து நான் டெலிகிராம் சேனல் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Coming twelfth nine two thousand twenty five class start ஆகுது. Everyday one and half hours class இருக்கும். ரெக்கார்டட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். Next live trading section, once class முடிச்சுட்டு ஃபைவ் டேஸ் மட்டும் live trading செக்ஷன் இருக்கும். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க இப்போவே என்ரோல் பண்ணிக்கோங்க. Tamilnadu Trading Institute WhatsApp number contact பண்ணி.
ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் கால் ரைட் இருந்துச்சு. கால் சைடோட டாமினேஷன் அதிகமாக இருந்துச்சுன்னு நம்ம எஸ்டர்டே வீடியோலையும் சொல்லியிருந்தோம், காலையிலையும். மார்க்கெட்டில் வந்து கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பயாஸில் வரும்போது பர்டிகுலராக twenty four thousand five sixty break பண்ணும்போது கால் ரைட்டர்ஸ்லாம் அன்வைண்ட் பண்ணி போகிறத நல்லா பார்க்க முடியுது. ஃபார் எக்ஸாம்பிளாக பார்க்கணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஃபுல்லாக அன்வைண்ட் ஆகிட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேயே ஓரளவுக்கு அன்வைண்ட் ஆகிட்டாங்க. கால் ரைட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடில் ஓரளவுக்கு இருக்குது. புட் ரைட் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே ஸ்ட்ராங் புட் ரைட் இருக்குது. Followed by twenty four thousand six ஹண்ட்ரடில் புட் ரைட் இருக்குது. மார்க்கெட் ட்ரேட் ஆகிற ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. nifty இல் ஃபஸ்ட்டு நம்ம லெவல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆப்ஷன் செயின் கிளிக் பண்ணி காட்டுறேன். ஆப்ஷன் செயின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டியில் almost forty five fifty two almost ஒரு நைன்ட்டி செவன் ருபீஸ் ப்ரீமியம் இருக்குது. ரவுண்ட் ஃபிகராக வைக்கணும் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ரீமியம் இருக்குது. ஓகேங்களா? மார்க்கெட்டில் நாளைக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுதோ இல்லை ஸ்லைட் கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலோ ப்ரீமியம் டிகேவாகவும் இருந்தால் மார்க்கெட்டில் வால்டிலிட்டி இருக்கும். ப்ரீமியம் வந்து ஸ்டார்டிங்கே டிகே ஆகிற மாதிரி இருந்தால் நம்ம செகண்ட் ஹாஃபில் ட்ரேட் பண்ணுறது தான் அட்வைசபிள். நெக்ஸ்ட் nifty யை பொறுத்த வரைக்கும் எஸ்டர்டே வீடியோலேயே நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம், ஃப்ளாட் ஓப்பனிங் வரலாம், இல்லைனா கேப் டவுன் வரலாம். அங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ப்ரைஸ் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல சஸ்டெயின் ஆகி cons twenty four thousand six hundred வரைக்கும் இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக six hundred to six twenty five வந்திருக்கு. பட் மார்னிங் ஃபஸ்ட்டு ஒரு டூ ஹவர் கன்சல்டேஷன் ஆனனால நம்மளால் ஈஸியாக ப்ரீமியத்தில் ட்ரேட் பண்ண முடியல, பெரிய பாயிண்ட்ஸை கேட்ச் பண்ண முடியல. இன்றைக்கான nifty யோட லெவல்ஸ் பார்த்துடலாம். nifty யோட லெவல்ஸ் பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல் எந்த சேஞ்சும் கிடையாது. Twenty four thousand nine twenty four thousand six ஹண்ட்ரடே ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதுக்கு அடுத்த சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand five twenty, அதுக்கு அடுத்த support twenty four thousand seven four seventy. ஃபைனலாக ரேர் சினாரியோவில் மார்க்கெட் எகைன் செல்லிங்கில் டவுன் ஆயிடுச்சுன்னா twenty four thousand three seventy five வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்சைடில் லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா twenty four thousand six eighty five first immediate resistance act ஆகும். நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா twenty four thousand seven sixty one. Final resistance பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனது பிரேக் டவுன் ஆகி ரீடெஸ்ட் ஆகி ஃபாலோ ஆகும் இடம் twenty four thousand eight forty to eight sixty இது ஆக்ட் ஆகலாம். இதில் நாளைக்கு பர்டிகுலராக பொறுத்த வரைக்கும் expiry னால நியர் டு expiry யில் இருக்கும்போது நம்ம scalping யூஸ் பண்ணுறது அட்வைசபிள். ஒரு ட்ரெண்டிங் டே வரணும் அப்படிங்கும்போது அது மற்ற டேயில் ட்ரெண்டிங்காக ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. expiry யில் பார்த்தீங்கன்னா நாலு வீக் expiry யில் ஏதாச்சும் ஒரு வீக் தான் ட்ரெண்டிங் ஆகுது. மீதி இருக்க வீக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த scalping trade ten to fifteen பாயிண்ட்ஸில் profit புக் பண்ணி வெளியே வரது தான் அட்வைசபிள். இப்போ நாளைக்கு சினாரியோ பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் எங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போகணும்னா in case flat or gap அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா இமிடியேட்டாக ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இமிடியேட்டாக ரெசிஸ்டன்ஸில் ரியாக்ட் ஆகிட்டு ப்ரைஸ் வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா ரீட்ரேஸ்மெண்ட்டில் புல் பேக் வரும்போது ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ஆர் அதர்வைஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு ப்ரைஸ் வந்து எகைன் டவுன் சைடில் வந்துச்சுன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒரு சப்போர்ட்டு, ஃபைவ் சிக்ஸ்டி ஒரு சப்போர்ட். இந்த இடத்துல நம்மளுக்கு ஏதாச்சும் கேண்டில் கன்ஃபர்மேஷன், பேட்டர்ன் கன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னா நம்ம திருப்பி ஃபோக்கஸ் பண்ணால் திருப்பி ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் ஒரு நல்ல மொமெண்டமை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அனதர் சினாரியோ, மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நல்ல ஒரு பையிங் ப்ரெஷரில் நல்ல ஒரு break out twenty four thousand six eighty break out ஆச்சுன்னா ப்ரைஸ் இந்த லெவலில் சஸ்டெயின் ஆகுதான்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து ப்ரைஸ் சஸ்டெயின் ஆச்சு பாருங்கள். இந்த லெவலில் சஸ்டெயின் ஆச்சுன்னா எகெயின் அதே மாதிரி இந்த லெவலில் பிரேக் அவுட்டில் என்ட்ரி எடுத்திங்கன்னா twenty four thousand seven sixty வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இங்கே டவுன் சைடில் ஒரு ட்ரெண்ட் லைன் போடுறேன். எல்லாமே ஸ்கேல்ப் ட்ரேடாக ஃபோக்கஸ் பண்ணுறது தான் அட்வைசபிள். இங்கே இந்த சேனல் பேட்டர்னில் போகுது அப்படின்னா ப்ரைஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரைஸுக்கு ஒரு புல் பேக், ஒரு ரைஸுக்கு ஒரு ஃபுல் பேக், ஒரு ரைஸுக்கு ஒரு ஃபுல் பேக், இந்த மாதிரி புல் பேக்கில் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ புல் பேக் வரும்போது நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணணும். ரெசிஸ்டன்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கேண்டில் கன்ஃபர்மேஷனை வச்சு சின்ன scalping பண்ணுறது அட்வைசபிள். லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. எனி லெவல்ஸில் சேஞ்ச் இருந்தால் நாளைக்கு நான் டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணி விட்றேன். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது banknifty. Bank nifty பார்த்துட்டு sensex பார்க்கலாம். Bank nifty பொறுத்த வரைக்கும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ten minutes or five minutes time ஃப்ரேமில் இருக்கிறேன். Bank nifty பொறுத்த வரைக்கும் மார்னிங் நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில், என்டையர் கேண்டிலில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா வைப் அவுட் ஆகிட்டு திருப்பி ரெக்கவரி ஆகிற மாதிரி ஆகிட்டு திருப்பி ஃபாலோ ஆகிற மாதிரி நம்ம சொன்ன fifty three thousand seven sixty already நம்ம சொல்லியிருக்கோம். இங்கேருந்து ஒரு டிமாண்ட் இருக்குது டிமாண்ட் இருக்குது அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து செகண்ட் ஹாஃபில் பன்னெண்டு மணிக்கு மேலே நல்லா ரெக்கவரி ஆரம்பிச்சிருச்சு. பேங்க் நிஃப்டிக்கு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லெவல்ஸ் கிளியராக மார்க் பண்ணிக்கோங்க. இம்மிடியேட்டாக ஒர்க் ஆக போகிற இடமே ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் செவன்ட்டி. அப்சைடில் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா fifty four thousand four hundred, அதுக்கப்புறம் fifty four thousand six ninety five, அதுக்கப்புறம் upcoming levels fifty four thousand nine eighty six. Down சைடில் இமிடியேட்டாக திருப்பி சப்போர்ட் எடுக்கிற இடம் ஆல்ரெடி நம்ம சொன்ன அந்த சப்போர்ட் சப்போர்ட் இன்றைக்கும் அதான் support fifty three thousand seven ஃபிஃப்டியே support act ஆகும். ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டியே சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லெவல்லாம் பிரேக் ஆகுது அப்படின்னா fifty three thousand five hundred, fifty three thousand two ten போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது மேஜராக பேங்க் நிஃப்டியில் மந்த்லி expiry னால மந்த்லி ஓவராலாக இப்போ இருக்க கண்டிஷனில் ஒன் வீக் லெவல்ஸ் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போயிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த fifty four thousand eighty two fifty three thousand seven fifty almost இந்த த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சால்டேஷன் ஜோன். இந்த த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்கு மேலே இங்கே பாருங்கள் ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டன்ஸ் ஆல்மோஸ்ட் இன்றைக்கி டச் ஆகிருக்கு. சப்போர்ட் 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 ஆகிருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸ் இந்த சப்போர்ட்டுக்கு மேலே breakout ஆச்சுன்னா சஸ்டெயின் ஆகும்போது ஃபோக்கஸ் பண்ணலாம்.
அப்படி இல்லைன்னா இந்த இங்கே பாருங்கள், இந்த ரெசிஸ்டன்ஸ், இந்த பேட்டர்னோட ரெசிஸ்டன்ஸை பிரேக் டவுன் ஆக விட்டு ரீடெஸ்ட் ஆகும்போது ஃபோக்கஸ் பண்ணலாம். அதர்வைஸ் ப்ரைஸ் வந்து இன்பிட்வீனில் இருக்கும்போது டவுன் ட்ரெண்டில் போகும், திருப்பி அப் ட்ரெண்டில் போகும். மந்த்லி expiry இல் ப்ரீமியம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இம்பார்ட்டன்ட் ரெசிஸ்டன்ஸை breakout ஆகி சப்ஸ்டைன் ஆனால் ஃபோக்கஸ் பண்ணலாம். இம்பார்ட்டன்ட் சப்போர்ட்டை பிரேக் டவுன் ஆகி சப்ஸ்டைன் ஆனால் ஃபோக்கஸ் பண்ணலாம் பேங்க் nifty இல். sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி sensex இல் கிளியராக மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். நேற்றே sensex ஐ சொல்லியிருந்தோம். sensex பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஒன் தௌசண்ட்லேயே ஸ்டாடல் இருந்தாங்க. ஆனால் செவன்ட்டி நைன் எயிட் ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இப்போ ப்ரைஸ் நல்லா ரெக்கவரி ஆகும்போது புட் ரைட்டர்ஸ் எல்லாம் eighty thousand, eighty thousand hundred, eighty thousand two ஹண்ட்ரட்லாம் right ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த ரெசிஸ்டன்ஸ் எயிட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஓரளவுக்கு கால் ரைட் இருக்குது. ஃபாலோட் பை டைரெக்டாக எயிட்டி ஒன் தௌசண்டில் தான் இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை தான் expiry. sensex க்கு eighty thousand three twenty resistance act ஆகுது, ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அந்த ரெசிஸ்டன்ஸையும் breakout பண்ணி ஃபோர் ஹண்ட்ரடை டச் பண்ணியிருக்கு. sensex பொறுத்த வரைக்கும் கிளியராக பார்த்துக்கோங்க, எயிட்டி தௌசண்டே டவுன் சைடில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். செகண்ட் சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எஸ்டர்டேவோட low seventy nine thousand seven fifty, rare சினாரியோவில் seventy nine thousand four seventy three. இதெல்லாம் support one, support two, support three act ஆகும். இந்த ஜோன் இருக்குது பாருங்கள், eighty thousand four hundred to eighty thousand two hundred zone வந்து இந்த ஜோனுக்குள்ளே ப்ரைஸ் ட்ரேட் ஆகுதுன்னா அது கன்சால்டேட்டாக இருக்கும். கிளியராக இந்த ட்ரெண்ட் லைனை breakout ஆகி நிற்குது. இந்த பையிங்க்கு திருப்பி ஒரு புல் பேக் வந்துச்சுன்னா எகைன் இன்னொரு ஐரை ஃபார்மேஷன் வச்சு எயிட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ப்ரைஸ் கேப் அப்பில் போச்சுன்னா இமிடியேட்டாக போச்சுன்னா ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகும். ப்ரைஸ் ஓப்பன் ஆகிட்டு டவுன் சைடில் வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு புல் பேக் கொடுத்து போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப் சைடில் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொல்லிட்டோம், எயிட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் கால் ரைட் இருக்காங்க, எயிட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் ஒரு ரெசிஸ்டன்ஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் சப்போர்ட் பிரேக் ஆன இடம் eighty thousand nine forty seven. Rare scenario upcoming levels eighty one eighty one thousand two seventy. லெவல்ஸை mark பண்ணிக்கோங்க. கிளியராக நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேம்லேயே வச்சு பாருங்கள் நம்ம லெவல்ஸில் எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு. அப்போ லெவல்ஸை பேஸ் பண்ணி புல் பேக் வரும்போது சப்போர்ட் எடுக்குதான்னு பார்த்தா அங்கேருந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ரெசிஸ்டன்ஸில் வந்து இமிடியேட்டாக ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா திருப்பி வந்து சப்போர்ட் எடுக்கிற வரைக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் support and resistance, supply and டிமாண்டை mark பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் என்ன அப்படின்னா nifty, banknifty, sensex எதை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டுன்னு தெரிஞ்சால் ஒரு டீசென்ட் ஸ்டாப் லாஸ் பற்றி உட்காந்துருக்கணும். Because இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் டெஸ்ட் பண்ணிவிட்டு நெகட்டிவ் சைடு வர மாதிரி காட்டிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் வித் பாசிட்டிவ் பாஸ்லேயே ப்ரைஸ் மூவ்மெண்ட்டில் இருக்குது. அதனால் கரெக்டாக ஒரு சப்போர்ட்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அழகாக லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அழகாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் தெரிஞ்சால் ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நியர் டு expiry இல் ட்ரேட் பண்ணும்போது இல்லை expiry இல் ட்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா scalping யூஸ் பண்ணுறது தான் அட்வைசபிள். Thank you.